அன்பான மக்களே, சிந்துவோட கல்யாணம் வந்து ரெடி ஆகிட்டுருக்கு. கல்யாணத்துக்கு ஆறுமுகம் வந்து பொண்ணு பார்க்க வந்துட்டார். சிவாவும் கூட வந்திருக்காரு. அப்போ வந்து சிந்து கல்யாணத்துக்கு சம்மதிச்சிட்டாங்க அப்படின்னு சொல்லி அவங்க ஃபேமிலியில் இருக்கிறவங்க எல்லாருமே நினச்சிக்கிறாங்க. அப்போ வந்துட்டு சிவா எல்லாருமே பொண்ணு பார்த்துட்டு போயிடுறாங்க. போனதுக்கப்புறமா சிந்து வந்து அவங்க அப்பா பேச்சை தட்டாமல் அப்படியே இருக்கிறாங்க இல்லையா, அதனால வந்து பைரவிக்கு ஃபோன் பண்ணி சொல்கிறாங்க. அப்பாவும் அம்மாவும் இந்த மாதிரி சிந்துக்கு ஆறுமுகத்தை பேசி முடிச்சிட்டோம், ஆறுமுகத்தை கல்யாணம் பண்ணிக்க சிந்து சம்மதம், ஆறுமுகத்துக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு அப்படின்னு சொல்லி அவங்க அப்பா சொல்லவுமே இப்போ பைரவி சொல்லுவாங்க, நீங்கள் சிந்து கிட்ட மறுபடியும் கேட்டிங்களா, சிந்து வந்து ஆறுமுகம் வந்து சிந்துக்கு செட் ஆக மாட்டான்ப்பா அப்படின்னு சொல்லி பைரவி சொல்கிறாங்க. அப்போ அப்படியெல்லாம் இல்லைம்மா, சிந்துவே சம்மதிச்சிட்டா அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. நீங்கள் அவகிட்ட உட்காந்து பேசுங்கப்பா அப்படின்னு சொல்லி பைரவி சொல்கிறாங்க. அதை ரெண்டு கேட்க மாட்றாங்க. அவங்க அம்மா வாங்கி என்ன பண்ணுறாங்க, ஏய் என்னடி பேசுகிற அப்படின்னு சொல்லி அவங்க அம்மா வந்து சொல்கிறாங்க. இல்லைம்மா, சிந்துக்கிட்ட அவள் மனசில் என்ன இருக்குது அப்படின்னு சொல்லி கேட்டு தெரிஞ்சுக்கோங்கம்மா அப்படின்னு சொல்லி பைரவி சொல்கிறாங்க. அதை அவங்க அம்மாவும் அப்பாவும் கேட்க மாட்றாங்க. அடுத்து என்ன நடக்க போகுதுன்னு சொல்லி தெரியல.